அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ முன்னாடி என்ன பார்த்தோம்னு சொன்னால், குறிஞ்சி பாட்டுனா என்ன, அதனுடைய ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம், அறத்தோடு நிற்றல் அப்படின்னா என்ன, கதை சுருக்கத்தை நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம விரிவாக ஒவ்வொரு பாடலினுடைய விளக்கத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிஞ்சி பாட்டினுடைய ஆசிரியர் கபிலர். இவர் குறிஞ்சி கபிலர் எனவும் அழைக்கப்படுகிறார். ஆரிய அரசன் பிரகநாதனுக்கு தமிழ் பண்பாட்டை அறிவிப்பதற்காக பாடியதுதான் இந்த குறிஞ்சிப்பாட்டு. இந்த நூல் குறிஞ்சி நில வளத்தையும் குறிஞ்சி நில ஒழுக்கத்தையும் எடுத்து கூறுகிறது. தலைவன் தலைவியின் செயல்பாடுகளை தோழி செவிலித்தாய்க்கு எப்படி அறத்தோடு நிற்கிறான் அப்படிங்கிற செய்தி தான் நம்ம இப்போ ஒவ்வொரு பாடலையும் விரிவாக பார்க்க போகிறோம். செவிலித்தாய்க்கு எடுத்து கூறுகின்ற விதம் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். தொண்ணூற்றி ஒம்பது வகையான மலர்களின் பெயர்களையும் தலைவன் தலைவியின் செயல்பாடுகள் எப்படி அறத்தோடு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ ஒவ்வொரு பாடலையும் விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாடல் பார்த்திங்கன்னா தோழி செவிலித்தாயிடம் பேசுதல். தோழி செவிலித்தாயை வணங்கி நான் கூறுவதை விரும்பி கேளுங்கள் என்றாள். ஒளி பொருந்திய நெற்றியையும் மென்மையான கூந்தலையும் உடைய தலைவியின் உடல் மெலிவையும் கண்டு வருந்துகின்றார்கள். தலைவியின் நோய் அறியாமல் அந்த நோய்க்கு காரணம் தெய்வ குற்றம் என எண்ணுகிறார்கள். இதனால் மனதிற்குள் பல்வேறு தெய்வங்களை வாழ்த்தியும் வணங்கியும் பல்வேறு மலர்களை தூவியும் வழிபட்டும் வருந்துகிறார்கள். ஆனால் தலைவியினுடைய துன்பத்திற்கு காரணம் வேறு என்ன என்பதை தோழி செவிலித்தாய்க்கு உணர்த்துகின்றார். அதனை கவிஞர் புலவர், அதாவது புலவர் கபிலர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, பரவியும் தொழுதும் விரவு மலர் தூயும் வெறும் பல் உருவின் கடவுள் மேனி என்ற அடிகள் நமக்கு உணர்த்துகின்றன. அடுத்தது பார்த்திங்கன்னா தலைவியினுடைய நிலையை தோழி அறிதல். முத்து, மணி, பொன் ஆகியவற்றால் செய்த ஆபரணங்கள் சீர்கெடாமல் அவற்றை தொழில் செய்யும் வல்லனிடம் கொடுத்து சரி செய்து கொள்ளலாம். ஆனால் நற்பண்பும் பெருமையும் ஒழுக்கமும் சிறிதளவு குறையுமானால் அதனால் ஏற்படும் பழி பழியை துடைத்து இகழ்ந்த புகழை மீண்டும் நிலைநாட்டுதல் மிக கடினம். ஆமாம், தொன்மையான நூல்களை கற்ற பெரியோர்களும் எளிமையானது அன்று. இவ்வாறு தலைவி தோழியிடம் கூறுகிறார். மேலும் நானும் தலைவனும் தேர்ந்தெடுத்து கொண்ட மணம் இது.
இக்களவு மணத்தை நான் பெற்றோருக்கு எடுத்து உரைப்பேன். இப்படி வெளிப்படுத்துவது தவறு என்று பெற்றோர்களும் கருதினால் பொறுத்திருப்பேன். இந்த ஜென்மத்தில் இல்லை எனினும் அடுத்த ஜென்மத்திலாவது நாங்கள் இருவரும் இணைவோம் என தோழியிடம் கூறிய தலைவி வருந்துகின்றாள் என்பதனை ஆற்றில் வரார் ஆயினும் ஆற்றில் வரார் ஆயினும் ஏனை உலகாத்தும் இயைவதால் நமக்கென மான் அமர் நோக்கம் கலங்கி கையுற்று ஆன சிறுமையுள் இவளும் தேம்பும் என்ற அடிகள் உணர்த்துகின்றன. அடுத்தது பார்த்தீங்கன்னா தோழியினுடைய நிலை. போர் செய்யும் இரு வேந்தர்களுக்கும் இடையில் இருவரையும் சேர்ப்பதற்கு நிற்கும் சான்றோரைப் போல செவிலித்தாய்க்கும் தலைவிக்கும் இடையில் அச்சத்தோடு தோழி நிற்கின்றாள். பிறகு தலைவி துணிந்து செய்து கொண்ட களவு மணத்தை செவிலித்தாய் உணரும்படி கூறியதோடு என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் எனவும் செவிலித்தாயிடம் தோழி கேட்டுக்கொள்கிறாள். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் செவிலித்தாய்க்கு தலைவியினுடைய உண்மையான நிலையை எடுத்து சொல்லி அந்த இடத்துல அறத்தோடு நிற்பது மிக அழகாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. அதாவது தோழிக்கும் செவிலித்தாய்க்கும் இடையில் ஒரு நல்ல ஒரு பெண் என்பதை விட ஒரு நல்ல மனம் படைத்தவளாக யாருக்கும் பாதகம் வராமல் இருவருடைய மனமும் புண்படாமல் நடந்து கொண்ட தோழியினுடைய உன்னதமான செயலை கபிலர் மிக அழகாக இப்பாடல்களில் உணர்த்தியிருப்பது மிக சிறப்புடையதாக கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.